பரதேசி தற்குறி டிவிகே மாதிரி ஒரு தற்குறி கூட்டணி ஒரு இளவும் தெரியாது. என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் இத்தனை நாள்ல தமிழ் என்றோ தமிழர் என்றோ தமிழர் நிலம் என்றோ வளம் என்றோ உரிமை என்றோ ஒரு வார்த்தையை பேசியிருக்காரா என் தம்பி? பேச மாட்டாப்ல. அவருக்கு அதெல்லாம் அதெல்லாம் நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னா கட்சி ஆந்திராவில் ஆரம்பிக்க வேண்டியது, இங்க எதுக்கு ஆரம்பிச்சா நீ என்னத்தையாவது பேசிட்டு போறது? ஏன்னா எழுதி கொடுக்கிறவன் அவன். ஆந்திராக்காரங்க தான் எழுதி கொடுக்குறாங்களா? என்னைய ஸ்ட்ராட்டஜி யாருன்னு ட்ரம்ப் எனக்கு, ட்ரம்புக்கு நான் நான் தான் அவருக்கு எல்லா யோசனையும் சொல்றது. வரியெல்லாம் நான் சொல்லி தான் விதிச்சிருக்காப்ல. இப்ப ஓடுறாப்ல வச்சா நம்மாலு ட்ரம்ப போய் பார்க்க போறேன். இப்ப இங்க கிரம ஒரு அறப்பைத்தியங்களை எல்லாம் தலைவனாக்கி நீ படுற பாடு. வெஜிடபிள்ஸ் நல்லா எடுத்துக்கிறங்க. இதெல்லாம் நான் கேட்டேன், உங்க ஓத்தா கொண்டாந்து தருவானா, உங்க ஒப்பை கொண்டாந்து தருவானா? அதை எங்க ஆத்தால கொண்டாந்து தரணும்? டே பைத்தியக்கார பயலா, வேளாண்மை தொழிலடா பரைசி பரைசி. வேளாண்மை என் பண்பாடடா, என் கலாச்சாரம், என் வாழ்வியல் முறை எல்லாம் சரியா இருக்கு. இந்த சினத்தை குறைச்ச கூடாது. சினத்தை குறைச்சா சினிமாவிலே இருந்திருப்பானடா, நான் ஏன்டா இங்க வரணும்? அவன் என் தம்பி, நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு, டே வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி பேச்சு அலையிற? சேவை செய்ய வந்தா சேவை செய். நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு வரும். யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே, எதுக்கு வர்ற, எதுக்கு வர்ற? என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை. டேய், மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்துலடா, இந்த நிலத்துல டேய் உனக்கு சொல்றேன், ஐயா எம்ஜிஆர் நடிகர்னு நினைக்காத, ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல. ஐயா விஜயகாந்த பாத்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்புல, மக்களின் மொழியிலே பேசுவாரு. ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீட்ரா, என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீட்ரா. இதை இதுல பார்த்து எழுதுற மாணவன், படிச்சு எழுதுற மாணவன், எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவு எடுக்கணும். இது என்ன என்ன பண்ணிக்கிறது என்ன பண்ணிக்கிறது? இப்ப பாத்தீங்கன்னா இருங்க இருங்க வாங்க, இவங்க எல்லாம் மழையில பேச முடியாது, காகிதம் நனைஞ்சிரும். என் தம்பி பேசுறாப்புல பாருங்க, சாத்தியம் இல்லாத நாங்கள் பேச மாட்டோம். எதை பேசுவ, எதை பேசுவ?
எதையும் பேசுறது. தெலுங்கு டப்பிங் படத்துல பாலகிருஷ்ணன் தெலுங்கு டப்பிங் படம் பார்த்திருக்கேடா? இந்த பகவந்த் கேசரின்னு ஒரு படம் இருக்கலாம் பிரைம் வீடியோல, அதை தான் அவர் ஜனநாயகன்னு மொழி மாற்றம் பண்ணியிருக்காப்ல, மறுபதிப்பு பண்ணியிருக்காப்ல. அதுல பாலகிருஷ்ணா பெண்களின் பாதுகாப்பு நோ காம்ப்ரமைஸ், அது நோ காம்ப்ரமைஸ், இதே மாதிரி பேசுவாப்ல. பாலகிருஷ்ணா தெலுங்கு படத்துல எப்படி வசனம் பேசுறாரோ அப்படியே பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. போடா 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 போய் போடுறா போடுறா போடா. கொள்கை கூட்டமா கோமாளி கூட்டமாங்கிறது முடிவெடுத்து நில்றா பைத்தியக்காரா, முடிவெடுத்து நில்றா. ஒப்புக்கு அழுகிறவன் எவன், உளமாற அழுகிறவன் எவன் என்றுவர். நீ என்னைய தோக்கடிச்சிடுறா, வேற யாரா தேர்வு செய்வ? நான் தெலுங்கருக்கு எதிரி, நான் கன்னடருக்கு எதிரி, நான் மலையாளிக்கு எதிரி, நான் எல்லாருக்கும் எதிரி. உனக்கு நன்மை யாரா? யாரா நண்பன் சொல்ற? யாரு? இஸ்லாமியனுக்கு எதிரி, கிறிஸ்தவனுக்கு எதிரி, இந்துக்கு எதிரி. இப்ப யார் தாண்டா நாங்க? யாருதான்? பைத்தியக்காரன். அவன் பைத்தியக்காரன் சொல்றான்டா, மரத்துக்கு ஓட்டா இருக்கு, மரத்துக்கிட்ட போய் சீமான் பேசிருக்கானு. என் ஓட்டு மரத்துக்கிட்ட இல்லடா, என் உயிர் மரத்துக்கிட்ட இருக்குடா, அதனாலதான்டா நான் அதோட பேச்சுக்கேன். பைத்தியக்காரன். இந்த அறிவியல் உயிரியல் உண்மையை உணராத நீ, உன் ஓட்டு எனக்கு எதுக்குடா பைத்தியக்காரன்? இனிமேலாவது புரிஞ்சுக்கிட்டு வேலை செய். வட இந்தியா வர்றான், அடிக்கிறான், எங்க போனாலும் இது பண்றான். நம்ம தங்கச்சி எல்லாம் சொல்லுது, அவன் வந்து எங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்தாங்க, அவன் ஏழாயிரம் ரூபாய்க்கு முதலாளி வெளியேற்றிட்டாரு. வெளியேற்றுவான். உனக்கு உன் அண்ணனை தவிர பாதுகாப்பு கிடையாது. நான் ஒருத்தன் தான் உடன் பிறந்தவன் இருக்கேன், உன் மேல உயிரா நேசி நிக்கிறேன், நான் ஒருத்தன் தான் இருக்கேன். நீ என்ன வெறுத்தாலும் நான் உன்னை நேசிப்பேன். ஏன்? உன்னை வெறுப்பவர்கள் யாராகவும் இருக்கலாம், நேசிப்பவன் நீயாகிற் என்ற அன்னை தெரேசாவின் கோட்பாட்டை ஏற்றவன். அதனால நான் இருக்கிறேன். என்னை ஏற்பவன், வெறுப்பவன், ஆதரிப்பவன், அருவருப்பவன் எல்லாருக்குமாகத்தான் போராடிட்டு இருக்கேன். seeman ஒழிக என்று கத்துகிறவனும் வாழ்க என்று போராடுகிற மகன் பிரபாகரன் மகன் நான் தான் இருக்கேன். இதை புரிஞ்சுக்கிட்டு வேலை செய். கடவுளை கடன் கொடுத்தவன்டா நீ, டேய். இறைவனை இரவல் கொடுத்தவன்டா நீ பைத்தியக்கார. சீமனோட எந்திரிச்சு போடா, அப்படி போடா. யாரா யாரா தமிழன்டா, தமிழன்டா, அப்படி போடா. திமிர்ல தெரியுடா, திமிர்ல நிமிருடா. தன்னின பெருமை அறிந்தால் உனக்கு தலை நிமிர் வரும். தலை நிமிர்தான் உன் இன பெருமை. நில்லடா அப்படி. தமிழன் பெருமைக்குரியவன். காரணம், தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன்றா நம்முடைய தாத்தன் புரட்சி பாவலன். நீ பெருமைக்குரியவன்டா. ஏன்? உலகிற்கு அறிவை கடன் கொடுத்தவன்டா நீ. அறிவை கடன் கொடுத்தவன்.
ஆடு மாடு வளர்க்கணும், குலத்தொழில். மறுபடியும் சீமா ஆடு மாடு மேய்க்க சொல்றோம். என்ன பண்ணலாம்? படிக்கணும். படிக்க உங்க ஒப்பம் கொடுப்பானா காசு, உங்க ஓத்தா கொடுப்பானா? டேய் பைத்தியக்கார பொண்ணு, பைத்தியக்கார பையன் மகனே, என்னை படிக்க வச்சவன் ஆத்தா அப்பன ஆடு மாடை வித்தாண்டா படிக்க வச்சான். பைத்தியக்கார பையல, பைத்தியக்கார பையல பனை மரத்தையும் ஆடு மாட்டையும் வேப்ப மரத்தையும் வெள்ளாமையை வித்து படிக்க வச்சான்டா முட்டாப்பழ. டாக்டருக்கு படி படிச்சுட்ட ஒன்றரை கோடி ரூபாய் கேட்கிறேன். உங்க ஒப்பம் கட்டுவானா உங்க ஆத்தா கட்டுவாளா? அந்த பணத்தை எங்க ஆத்தா கட்டணும், எங்க அப்பா கட்டணும். அதுக்கு ஆடு மாடை வித்தாண்டா கட்டணும், மீன் பிடிச்சான் கட்டணும், வேளாண்மை பார்த்தான் கட்டணும், தேங்காய் வெட்டி வித்து தான் கட்டணும். டேய் இப்ப இருக்கிறவனை தான் கொல்லணும். அண்ணன் சொல்றது புரியுதா? இது என்ன பண்ணுவா தெரியுமா? படி, படிச்சிரு படிச்சிரு, படிச்சுட்டேன் வேலை. ஏ மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மூவாயிரத்தி ஐநூறு வேலைக்கு பதிமூணு லட்சம் பேர் எழுதிட்டு வெளியே நிக்கிறான்டா. இப்ப என்ன தெரியுமாடா, போராட வாசி மேன் கூப்பிடுறான். அதுக்கும் பிரவாரமாக தான் நிக்க வேண்டியது இருக்கு. யார்ட்ட யார்ட்ட இந்த ராமசாமி வாரிசுகள்கிட்ட சிக்கிக்கிட்டு அவன் படுற பாடு பாரு. படி டாக்டர் ஆயிட்டேன், யாருக்கு வேலை பார்க்கறது? தனியார் முதலாளிக்கு. இந்த மூணு கோடி ரூபா கட்டு படிச்சு வெளியில ஒரு மருத்துவர் சேவையாட செய்வேன், கிட்னி எடுத்துவானா? நீ இரு, இவங்களை சட்னி ஆக்கிட்டு போவோம், பேசாம பேசாம. அப்ப அப்ப நீ நுட்பமா விளங்கணும். டேய், உன் அண்ணனை விட்டா உனக்கு அக்கறை யாருன்னு சொல்ல மாட்டான்டா, சொல்ல மாட்டான். ரொம்ப ஆபத்தானவங்க வராங்கடா, ரொம்ப ஆபத்தானவங்க வராங்க. நீ உன்னை உணர்ந்துக்கணும்டா. டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு வாரா. டேய், நீ என்ன சொல்லணும்? நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம். நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டு மக்களின் தல விதியை மாற்ற வந்த கூட்டம். நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம். நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல, கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டணும். என்ன மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுறவங்கடா. டேய் ஏண்டா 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 என்ன என்ன வலது பக்கம் திரும்பவும், வேகமாக கையை உயர்த்தவும், இங்க இடத்துல சத்தமாக பேசவும். அதானே நான் டைரக்டருக்கு கீழே நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டைரக்டர் தேவைப்படுது. இப்ப நீ நுட்பமா பாரு, இந்த இடத்துல என்ன கவனமா நீங்க என் இன சொந்தங்கள் கவனிக்கணும்னா, எவ்வளவு காலமா நீண்ட காலமா யதார்த்தமா தெரியாம நடந்துருச்சுன்னு நீங்க நம்புனீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எல்லாமே திட்டமிட்டு நடக்குது. அது எந்த ஊரு எந்த ஊர் பேரு, டேய் ஒரு ஊர்ல வந்து ஆ கோயமுத்தூர், கோயமுத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும், இங்கே சுக்கா நல்லா பக்காவா இருக்கும். டேய் இதெல்லாம் ஒரு தலையன் பேசுறதாடா. என்னது இது? திருச்சி என்றால் மலைக்கோட்டை. பைத்தியக்கார பையல பைத்தியக்கார மருதமலை. அத உறுதியா பேசுவாப்ல வரும்போது திருச்சி. இப்ப என்ன பண்றான், ஒவ்வொன்னா வெளியேற்றி வெளியேற்றி வந்த இந்த தமிழ் சமூகத்தை உன்னுடைய வரலாற்றிலிருந்து வெளியேற்றி, உன்னுடைய பெருமையிலிருந்து வெளியேற்றி, மெதுவா உழைப்பிலிருந்து வெளியேற்றான். இப்ப எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம், எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம். காமராஜர் படிக்க வச்சாரு, சீமா பனையேற சொல்றாருன்னு. ஏன்னா எங்க ஆத்தாளப்பன் பனையேறி தான் என்னைய படிக்க வச்சான். பனை ஏறுது என் பண்பாட்டோட ஒன்று. சரியா அஞ்சு வருஷத்தை இந்திக்காரன் எங்களுக்கு ஒரு தொகுதி தான் போராடுவான்டா. பெருந்துறை கேட்பான், இல்ல இந்த தெற்க கேட்பான். அப்படிதான் போயிட்டு இருக்கான். கேட்பான் திருப்பூர், திருப்பூர் கேட்பான். என்னன்னா இந்த நிலத்தின் வாக்குரிமை அவனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா, இங்க பாரு ஒன்றரை கோடி பேர் வந்திருக்கான். ஒன்றரை கோடி பேர் இங்க பாரு. பீகார்ல இருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம், இந்த மகாராஷ்டிரால இருந்து உத்தரப்பிரதேசத்துல ரெண்டு புள்ளி மூணு லட்சம், இங்க வந்து இங்க பாரு மூணு விழுக்காடு. எல்லாம் நல்லா கவனிச்சுக்க. இங்க ஒரிசால இருந்து ரெண்டு புள்ளி மூணு, ராஜஸ்தான் ராஜஸ்தான்ல இருந்து புள்ளி அஞ்சு ஒண்ணு விழுக்காடு. எல்லாம் இப்படி ஏறி ஏறி நாலு புள்ளி எட்டு விழுக்காடு நம்ம மக்கள் தொகையில வந்து கூட்டிட்டான். இதுல என்ன பிரச்சனை வருதுன்னு கேளு. நாங்கள் தான் பெருத்த சாதி வன்னியர், பேச முடியாது. நாங்க தான் பெருத்த சாதி கவுண்டர், பேச முடியாது. நாங்கள் தான் முக்குலத்தோர் பெருத்த சாதி, பேச முடியாது. ஏன்? வன்னியர் பதினாறு விழுக்காடு, கவுண்டர் பதினாலு விழுக்காடு, பறையர் பதினாறு பதிமூணு விழுக்காடு, இந்த கள்ளர் மறவர் அகமுடையர் சேர்ந்து பதினாலு விழுக்காடு. இவன் தான் பெருத்த தமிழ் தமிழ் சமூகம். இதுக்கிடையில தேவேந்திரர், நாடார், கோனார், உடையார், பிள்ளை, முதலி, முத்தரையார், இப்படி ஏகப்பட்ட தமிழ் சமூகங்கள் இருக்கு.
இது எல்லாத்தையும் விட அவன் இதுவரை ஒன்றரை கோடி பேர் வந்துட்டான். ஒரே ஒரு கணக்கு, ஒன்றரை கோடி வட இந்தியன், ஒரு ஆளுக்கு சராசரி ஆவரேஜ் பத்தாயிரம் சம்பளம், மாசம் பத்தாயிரம், மாசம் பத்தாயிரம், பதினஞ்சாயிரம் வாங்கலாம், சொல்லி இருபதுல வாங்கலாம். சராசரி பத்தாயிரம் என்றால் மாசம் பதினஞ்சாயிரம் கோடி உன்னுடைய நாட்டின் பொருளாதாரம் வட இந்தியாவுக்கு போகுது. நீ உழைப்பிலிருந்து வெளியதனால மாசம் பதினஞ்சாயிரம் கோடி, வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் கோடி போகுது. புரியுதா? ஒரு ஆண்டுக்கு ஐம்பதனாயிரம் கோடி தான் உன்னுடைய டாஸ்மார்க் வருமானம். அதுலதான் இந்த நாட்டு நிர்வாகமே இருக்கு. நீ உழைப்பிலிருந்து வெளியேறியதால் ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் கோடி உன் பணம் வெளிமாநிலத்துக்கு போகுது. இதை இவனுக்கு கவலை கிடையாதுடா. அவன் சொல்றானே, அவர்கள் இந்தியர்கள் இல்லையா, அவனை கூட்டிட்டு வந்துடா. இந்த கோவை தெற்குல கிழக்குல தெற்குல வச்சிங்க வா, அவர் இந்தியர் தான், அந்த காவிரியில தண்ணி தர மாட்டேங்கிறான், அவனும் இந்தியர் தான், நானும் இந்தியர் தான், கொஞ்சம் வாங்கித்தா. முதலமைச்சரே சொல்றாரு, எங்களுக்கு வேண்டிய நிதியை மத்திய அரசு தர மாட்டேங்குது, வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க முடியல, என் தம்பி அன்பில் மகேஷ்லாம் அழுகிறாப்ல. இந்த இந்தியன்கிறால போயிங்க please, we are all Indians, please அந்த பணத்தை கொஞ்சம் வாங்கி கொடுங்க. இந்த பரதேசி பயில பச்சை மட்டை வச்சு வெளுத்து விடணும்டா பயல இவங்கள மாதிரி. டேய், எல்லாருக்கும் இங்க இடம் இருக்குடா. இருபத்தாறு லட்சம் வாழ்றேன்டா மராட்டியத்துல, மகாராஷ்டிரால. நான் ஓபிஸ்ரா, அதர் பேக்வேர்டு கம்யூனிட்டிடா நானு. டேய், நான் எஸ்சி ஷெட்யூல் காஸ்ட் கர்நாடகால ஒன்னேகால் கோடி தமிழர்கள்டா. எழுபத்தஞ்சு லட்சம் பேர் அதுல நாங்க ஆதி தமிழ் குடிகளடா. எனக்கு எஸ்சி பட்டியலனா இல்ல, நான் அதர் பேக்வேர்டு. எந்த மாநிலத்துல எனக்கு உரிமை இருக்கு? பிக்காலி எந்த மாநிலத்துல இருக்கு? எந்த மாநிலத்துல இருக்கு? வந்தவன் போனவன் எல்லாருக்கும் இடம் இருக்கு. என்னுடைய பேரன்பையும் பெருந்தன்மையும் நீ இழிச்சவாத்தனம் ஏமாளித்தனம் என்று கருதுகிறாய். அது தமிழ் பேரன்பின பேரினத்தின் பேரன்பு. நீ அதை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிற. நீ வா, வேலை செய், சம்பளம் வாங்க போ, ஓட்ட அங்கே போய் போடு. இங்க குடும்பத்தை எடுக்கிறாய், வாக்காளர் அடையாள அட்டை எடுக்கிறாய். ஒரு கோடி ஐம்பது லட்சம் பேரு எங்கடா குடியிருப்பான்? தண்ணீர், மின்சார செலவு, இட நெருக்கடி, வாடகை உயர்வு, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நிலத்தை பறி பறிபோகும். இன்னைக்கு அவன் குறைந்த கூலி ஐநூறு ரூபாய்க்கு, தமிழர்கள் எண்ணூறு ரூபாய் கேட்கிறார்கள், அவர் ஐநூறு ரூபாய்க்கு வேலை செய்கிறான் என்று நீ குறைந்த கூலி என்று கொடுக்கிறாய்.
நாளை அவன் தவிர்க்க முடியாத கூலியாகிவிட்ட பிறகு, வேலையாளாகிவிட்ட பிறகு ஐயாயிரம் ரூபாய் என்று கேட்டாலும் உன்னால் அவனை தவிர்க்க முடியாது. காரணம், உன் இனத்தான் உழைக்கிற திறனை இழந்துட்டான், உழைப்பை விட்டு வெளியேறிட்டான். திருப்பி என்னாகும்? அவன் தவிர்க்க முடியாதவனாவான், அவன் முதலாளி ஆவான். இதே கோவையிலே ராஜஸ்தான் கடை வச்சிருக்கோம், ஆ தமிழாள்கள் வந்தா வேலை கொடுப்போம் ராஜஸ்தான்காரன் சொல்றான். ஈரோட்டிலே தொழிற்சாலையிலே தமிழர்களுக்கு வேலை கொடுக்காத என்று போராடுகிறான். டே காவல் துறை அடிக்கிறான்டா, நாளைக்கு ஒண்ணு என்ன அடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? டே பைத்தியக்காரா பைத்தியக்காரா, ஈழத்திலே அடித்து விரட்டினான். அகதியா வந்து நிக்க ஒரு இடம் வைத்திருந்தாய், இங்கே அடித்து விரட்டினால் நீ எங்கே போவாய்? என்னைய போய் பாசிஸ்ட் இனவெறியன் தெலுங்கரை எதிர்க்கிறார், கன்னடர் எதிர்க்கிறார், மலையாளி எதிர்க்கிறார், இதே பேசிறீரியே. நாளைக்கு அவன் வந்து நம்ம எல்லாரையும் அடிப்பான். அப்ப நீ என்ன பண்ணுவ? எங்க ஏத்தான் பிடிப்ப. மாட்டை நேசிக்கிற மகன், மரத்தை நேசிக்கிற மகன், பூச்சி புழுவை நேசிக்கிற மகன், மலையை நேசிக்கிற மகன், கடலை ஆற தழுவி அம்மா என்று அழைக்கிற மகன் உங்களை வெறுப்பேன் என்று எப்படி எண்ணுகிறீர்கள்? எப்படி எண்ணுகிறீர்கள்? என்னரும் இஸ்லாமிய சொந்தங்கள் எனக்கு வாக்கு செலுத்தவில்லை, அவர்கள் என்னோடு நிற்கவில்லை, ஆனால் நான் உங்களோடு நிற்கிறேன் என்று இதுவரை நிற்கிறேன். என்னடா இப்ப என்ன வழி இருக்க? வழி என்ன இருக்கு? அண்ணனை தேர்வு செய்யறத தவிர உனக்கு வழி கிடையாது. அவன் என்ன பண்ணுவான்னா எல்லாருக்கும் ஓட்டுரிமை கொடுப்பான். இப்ப சிறப்புன்னு ஒண்ணு ஒரு சிறப்பு, இந்த சிறப்பு வாக்காளர் சேர்ப்பு பூரா பேருக்கு ஓட்டு கொடுத்து ஒன்றரை கோடி பேரை ஏத்துனாங்க. நாங்க படையாச்சி, நாங்க வன்னியர், நம்ம தான் பேசிட்டு இருக்கணும். அவன் தர்கா சாத்தியா தல்லு கோய் கதை முடிஞ்சிடும். தாலி அப்பாண்டே திருப்பூர்ல மாட்டு பசுமாட்டு வாழை வெட்டிட்டு புணர்ந்துட்டான்டா. உலகத்துல பைத்தியக்காரா பைத்தியக்காரா, நம்ம அக்கா தங்கச்சி ஒத்தையில போக முடியலடா. இந்த படத்தை பாரு, தள்ளுறாடே, இந்த பாரா, இந்த பச்சை குழந்தை கீழே இருக்க படத்துல பாரா, பச்சை பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போல சீரோடையோட பிள்ளை தூக்கிட்டு போயிட்டான்டா காட்டுக்குள்ள. பாரு, பைத்தியக்கார பல பைத்தியக்கார பல. அங்க பாரா பள்ளிக்கூடத்துக்கு போற பையில தூக்கிட்டு போறத, அங்க பாரா ஆயிரக்கணக்கா வந்து இறங்குறத. டேய் நீ சொல்ற நான் சொல்றத நம்ப மாட்டேன்டா, சத்தியம் பேசுறேன்டா பிரபாகர மகன், நீ என்னை தேர்வு பண்ணி உட்கார விடா. நான் சீமானாகிய நான் சொல்லும் போத மொத்த பேர் இப்படி போ, டேய் இங்க பாருடா இப்படி கிளம்பு, எப்படி சொல்லுவான்? அப்படி நீ என்ன பண்ணுவ தெரியுமில?
அப்படியே ரிவர்ஸ். என் தம்பி சொல்றான்ல வரலாறு திரும்புதுன்னு, அப்படி வட இந்தியன் திரும்புகிறான். எப்படி வரும்? திரும்பிடுவான். ஏ நான் விளையாட்டு சொல்லிட்டு இருக்கேன் நினைக்கிறேன். நீ என்ன என்னை பார்த்தா சும்மா ஒரு காமெடி பீஸ் மாதிரி தெரியுது. என்னடா டேய், பல ஆயிரம் ஆண்டுகளா என் இனம் தூக்கி சுமந்து வந்த வலியும் வேதனையும் தூக்கி நிக்கிற மகன். நீ சாதாரணமாக நினைக்காத. நீ ஆதரி ஆதரிக்காம போ, ஆனால் ஒரு நாள் நீ என்னை தேடுவ. வட இந்திய விரட்டி அடிக்கும் போது சீமான கூப்பிடும்ப பாரு, அப்ப நான் இருந்தா வருவேன், இல்லைன்னா உனக்கு நாதி கிடையாது. எச்சரிச்சுக்க. இவன் எப்படி தெரியுமா, வட இந்தியர்கள் ஓட்டை வாங்க திமுக செய்ய வேண்டியதுன்னு ஒருத்தன் எழுதுறானடா. எனக்கு ஈரோடு கிழக்குல வேலை செய்யும் போது என் தம்பி வந்து சொன்னது, என்ன வட இந்தியர்கள் வந்து சொல்றாங்க எங்க கிட்ட ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுக்கு எவ்வளவு கொடுப்பீங்கன்னு கேட்கிறாங்கிற. சாக்கிரதே. நான் ஈரோடு கிழக்கு வேலை செய்யும் போது தொடர் வண்டி தொடர் வண்டி நிலையத்துல பலாயிரக்கணக்கில் வந்து படுத்து கிடக்குறான். பெருந்துறையில ஈரோடு முதன்மையான நகரம் இல்லை, தெருவோர சந்தைகளை அவன் தான் வச்சிருக்கான். நல்லா ஞாபகம் வச்சுக்க, கேரளாவுல ஒரு தங்கை பாடுறான் சூப்பர் சிங்கர் மாதிரி ஒரு பாட்டு நிகழ்ச்சியில, பெட்டி கடையிலே வங்காளி புட்டு கடையிலே வங்காளி பாடியிருக்கா. இன்னைக்கு அவன் தொழிலாளி, நாளைக்கு நீ தொழிலாளி, ஏ மலையாளி நீ நாளைக்கு தொழிலாளின்னு பாடுறான். அதுதான் உனக்கு நடக்கும். அண்ணன் சொல்றதை கேட்டுக்க ராசா, எச்சரிச்சுக்க. விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி. இவன் என்ன பண்ணணும்? உள்நுழைவு அனுமதி, இன்னர் லைன் பெர்மிட் கொடுக்கணும். ஓட்டு உன் ஊர்ல போட்டுட்டு வா. இப்ப உங்க ஆளுகளை எல்லாம் விரட்டுவான். உங்க ஆளை கூப்பிட்டுட்டு எங்க ஆளை அனுப்பு, நான் கொடுத்துக்கிறேன். இவ்வளவுதானே தம்பி. அதி அரசியலும் அதிகாரமும் அவன்கிட்ட போச்சுன்னா நீ நிலத்தை இழந்து நிலமற்ற அடிமை அகதியாகி அடித்து விரட்டப்படுவாய். இந்தி பேசும் இன்னொரு மாநிலமாக இது மாறிட்டது. இப்பவே இது இங்கிலீஷ் இங்கிலீஷ் நாடும் இல்ல, தங்கிலீஷ் நாடு. தமிழோடு சமஸ்கிருதம் கலந்த ஆயிரத்தி எண்ணூறில் கன்னடனானாய், ஆயிரத்தி ஐநூறில் தெலுங்கனானாய், வெறும் ஐநூறு ஆண்டு பதினைந்தாம் நூற்றாண்டில் மலையாளியானாய், பிறகு தொழுவனானாய். இப்போது நீ உன் தாய்மொழியோடு இங்கிலீஷ் கலந்து தங்கிலீஷாக இருக்கிற. நீ தமிழன் இல்லை, ஒத்துக்கணும். தமிழ் மீட்சியுற தமிழர் எழுச்சியுற உனக்கென்று அரசியல் அதிகாரம். அதுக்கு ஒரே வழி நாம் தமிழர் கட்சி வெல்வது.
நீ உன்னுடைய வெற்றிடத்தை, உன்னுடைய உழைப்பின் தேவையை நீ பூர்த்தி செய்து விட்டால் அவனுடைய தேவை குறைஞ்சிரும். இல்லை என்றால் நீ நிலத்தை இழப்பாய், பலத்தை இழப்பாய். பலத்தை இழந்தால் இனத்தை இழப்பாய். ஆதலினால் என் அன்பு மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள். இப்ப புரியுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப கவனமாக, இது ஓட்டுக்காக பேசுறவன் கிடையாது. எனக்கு என்ன இந்திக்காரன் போடலைன்னா போட்டா போடுறேன், போடலைன்னா போறேன். இந்திக்காரருக்கு என்ன வேணும்? உங்களுக்கு ஒரு தொகுதி தர்றேன். உங்களுக்கு என்ன வேணும்? குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு தர்றேன். ஏய், இவங்க எல்லாம் இந்திய எதிர்ப்பு என்னடா? சவுகார்பேட்டையில இந்தியில சோறு ஒட்டி ஒட்டி ஓட்டு கட்டவங்கடா திமுக காரங்க. ஏய், ஈரோடு கிழக்குலைங்க அவன் பேசுவான்டா. அவன் நாடா, அவன் நாடா, அவன் நிலமா இருந்தால் நம் பூமி தாயின் மாரை அறுத்திருப்பானா? தாயின் ரத்த நாளம் ஆறை அழிச்சிருப்பானா? உலக உயிர்களின் பால், தாய்ப்பால், பூமியின் ரத்தத்தை உறிஞ்சி விற்க அனுமதிச்சிருப்பானா? தண்ணீரை, அறிவை வியாபாரம் ஆக்கியிருப்பானா? உயிர் காக்கும் மருத்துவத்தை சந்தை ஆக்கியிருப்பானா? என்ன கவலை அவனுக்கு? என்ன கவலை? கவலைப்பட மாட்டான் அவன். ஏ ஆயிரம் பேர் உன்னை பெற்ற தாயை அம்மாவென்று அழைக்கலாம், ஆனால் உன்னை போல அன்பு கொண்டு பேரன்பு கொண்டு உன் தாயை அவனை நேசிக்க முடியாது. என் தாய் நிலத்தில் இருக்கிற எல்லாம் உன்னை போல என்னைய போல இந்த தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு எவனாலும் காதிக்க முடியாது. இது என் மலை, இது என் காடு, இது என் வயல், இது என் அருவி, இது என் ஆறு, இது என் பிள்ளைகளின் கல்வி, என் பெற்றோர்களின் மருத்துவம், என் பிள்ளைகளின் வேலை, என் பிள்ளைகளின் தொழில் வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடு என்ற கனவு இவன் எவனுக்கும் இருக்குது. நீ நல்லா கவனத்தில் வச்சுட்டு வேலை செய். வட இந்தியர் வந்தா நான் இந்தியர் தானே. ஏன்டா டேய், இப்படிலாம் பத்து ஆண்டுகளை நாங்க மொத்த மொத்தமா பீகார், இன்னும் கொஞ்ச நாள்ல பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மூணும் தமிழ்நாட்டுல இருக்கும். நீ எங்க இருப்ப? பிரதேசம் தேடி தெருவில் தெரிவியா மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு. எச்சரிச்சுக்க தம்பி, விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி. நம்முடைய தலைவர் நமக்கு கற்பிச்சது. அவன் அடிச்சு விரட்டுறதுக்கு முன்னாடி நீ எச்சரிச்சுக்க, உன் இடத்தை பிடிச்சுக்க, உன் இடத்தை உறுதி செய், உன் இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். நீ சொந்த இடத்துல இல்லாம அமெரிக்க ஏகாதிபத்தியமே உன்னை வன்மையாக கண்டிக்கிறேன் போடாடே பைத்தியக்காரப்பட. ரஷ்யாவே எந்த பக்கம் தெரியாம கத்திட்டு இருப்பான்.
சொந்த இடத்தை உறுதி செய்டா, உன் வாழ்விடத்தை இழந்துராதரா, வேலை செய்ய கூச்சப்படாதரா. அதனாலதான்டா உங்க அண்ணன் சொல்றேன், ஆடு மாடு வளர்த்தலை அரசு பணி, நாட்டு கோழி வளர்த்தல், நெசவு, பட்டுப்பூச்சி வளர்த்தல், வேளாண்மை செய்தல் அரசு பணி. அப்ப உனக்கு அவமானம் இல்லைல்ல? அரை காசுனால அரசாங்க காசு வேணும், கா காசுனாலும் கவர்மெண்ட் காசு. நான் தரவா? மறுபடியும் மறுபடியும் இந்த திருட்டு திராவிட கட்சிகளுக்கு மறுபடியும் மறுபடியும் வாய்ப்பு கொடுத்துறாத. நீ கொடுத்துட்ட. ஐயா எடப்பாடி பழனிசாமி கூட அஞ்சு வருஷம் ஆண்டுட்டார், நாலரை ஆண்டு. ஐயா ஸ்டாலின் அஞ்சு ஆண்டு ஆண்டுட்டாப்ல. மாறி மாறி ரெண்டு கட்சியும் ஆண்டுதான் இவ்வளவு சிக்கல், இவ்வளவு பிரச்சனை நீ இழுத்து வச்சிருக்க. ஒரே ஒரு முறை ஐந்து ஐந்து ஆண்டுகள் உன் மகனுக்கு ஒரு தடவை தான், ஒரே ஒரு தடவை ஒன்னும் செய்வேனா, விவசாயிக்கு ஒரு ஓட்ட போடு. இந்த நாட்டில் யார் வேணாலும் தோற்கலாம், விவசாயி தோற்றான் என்று வரலாற்றில் செய்தி வந்துடக்கூடாது. ஒரு நாட்டில் விவசாயி வாழ்கிறான், வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழ்கிறது, வளர்கிறது. விவசாயி வாழவில்லை என்றால் அந்த நாடு நாடு இல்லை, சுடுகாடு. நீ அவனை வாழவை, அவனை ஆளவை, அவனும் வாழ்வான், உன்னையும் வாழ வைப்பான் என்றதை நினைவில் வைத்துக் கொண்டு நீ வேளாண்மை உழவர் குடியோன் விவசாயி சின்னத்திலே இந்த இருபத்தாறு தேர்தலிலே உன் பிள்ளை எனக்கு வாக்கு செலுத்து. எங்களை சாதி பார்க்காதே, சாதிக்க துடிக்கும் உன் பிள்ளைகளை பார். முகத்தை பார்க்காதே, நிறத்தை பார்க்காதே, நாங்கள் முன்வைக்கும் கருத்தை பார். எங்களிடத்திலே கோடிகள் இல்லை, உயர்ந்த கொள்கைகள் இருக்கிறது. அதை கவனி, அதை கவனி. என்ன இந்த பிள்ளைகள் சொல்கிறோம், யார் சொல்வது இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சரியாக இருக்கும் என்பதை பார். யார் கையிலே நாடு இருந்தால் நாடு மக்களும் நிம்மதியாக வாழ முடியும் என்பதை சிந்தித்து பார். எங்களிலும் மேலான தத்துவத்தை, கோட்பாட்டை, ஒரு நோக்கத்தை முன்வைத்தால் அவர்களுக்கு போடுங்கள். இல்லை இந்த பிள்ளைகள் சொல்வது சரி என்றால் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். இந்த நிலத்திலே இருபத்தி ஆறிலே புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து தேர்தலை சந்திக்கிற உங்கள் பிள்ளைகள், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. மாற்றம் என்பது சொல்லல்ல செயல் என்ற தத்துவத்தை முன்வைத்து களத்திலே நிற்கிற உங்கள் பிள்ளைகள், எங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள்.